அவர் அந்த சதுப்புாய் ஒரே யுவ டைம் டார்கெட் அந்த சமயத்தில் ஆளரே தெற்கே வந்து நின்றார் வட்டூர் அண்ணனார் பன்னே காலட்ட புரட்சியை எல்லாம் செய்து சிறிலே பெற்றடையவது ஆ அதிநாகளை அந்த காரிகளை பிரிய வருகையீது நம்ம நாட்டு warahmatullahi கொண்டிருக்கிற வீர்ர்கள் சூரங்கே மாவட்டம் சூரக்குடி சனட்ட அதிகாரிகளின் வீர்

சென்னையப்பட்டி சின்னையவர் அண்ணியர் ஆகாய் நாங்கள் மாவட்டம் ஊர்குடி ஜெனரல் லெஜெனல் விருதணை கொண்டிருக்கிறார்கள்

Padahal ini malah <laughs> hendak jumpa orang yang ia mahu dimanggil jalan tu lah. Ayat itu betul betul hari hari itu betul betul kerja kerja mana? Adalah betul betul

போராடிய <interpreting sound>

எதற்காக மதுரை மாவட்டம் அந்த வரலாற்றை காலையா இல்லை காலை உறுதி பார்ப்போம் உருவாக உன் டா வலியா உங்க யார் உயிரி நீயர்கள் உங்க வாழ்க ஆக்கம் உண்டா வாங்கி தனியா வெட்டி பைசை எட்டி பைக்கியா தாலை திரா யாரை நீர்கள் திரவா நீர்கள் மாடல் வாய்சன் ஹேமனே இந்த மாநில சர்வம் இருக்காங்க நான் விஷயம் என்ன அறிவரு சர்வருக்கு தாய்

காலயா கால ஏதுடா காலயா கால ஏதா காலை கிரல காலை வீர பிரமா வீரரா கிர கால காலையா சிறப்பூலிக்க வீரரா ஆக்க மிக்க காரையா அறிமூலிக்க வீர வா இல்லை ஒட்டு நீர கிரைக்குற ஒரு வைசிரியாவா யார்கிட்ட ஒரு பாக்கு வீட்டுல அரியம் நாளைய ஹராளன் அந்த ஹராற்றி படிக்க போகுது. காலையா இல்லை கால ஏரளாய் என்ன பொறுதி வந்து தார்போம். நீ அதுக்குதுமாறு இன்னும் வாடி வருதுங்க. அதென்னதுது. காலையில ஒரு 5:00 மணிக்கு ஆரம்பிங்களே. சோலமணி தங்கம்மணிக்கு முதலியார் படிக்கஞ்சு போடுறங்க. நேரங்கள் எட்டி

அப்புறம் யாரும் இல்லை வாங்க வணிக யாரையும் கேட்கல திரு கேட்கல யாரையும் மரம் வைக்கிறியாவா திரி பாட வந்த யூரியா மொதல் போயிருக்கிறியாவா இருக்க வேணாலும் நானும் கிருஷ்ணகொடுக்காத மேடம் ஆகாடும் திரும்பி சட்டை மாறும் என்னால யார் சட்டம் சாதம் அறிவுக்கு சவம் கொடுத்தாதுன்னு uma